அம்மான்னு ஒரு சொல்லும்பொழுது மாதிரி அவங்க வந்து யாரையும் பழிவாங்க தெரியாது அம்மாவுக்கு பெண்கள் முன்னேறணும் அம்மாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அது ஒரு புரட்சி உங்களுக்கு சொந்த நிற்கணும் நிக்கணும் தான் இன்னைக்கு கூட பெண்கள் யாரை கேட்டாலும் எனக்கு ரோல் மாடல் யாருன்னா அவங்க அம்மா தான் சொல்லுவாங்க யாரா இருந்தாலுமே அம்மா மாதிரி மரியாதை யாருக்கும் சின்னவங்களாக இருந்தா கூட போங்க வாங்கன்னு திமுக ஆளுங்கட்சி திமுக ஜாம்பவான் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்போ அம்மா மட்டும் போனாங்க அன்னைக்கு கருணாநிதி முதலமைச்சர் போய் சட்டசபையில் அவங்களுக்கு பேச வாய்ப்பு கொடுத்து பேசுகிறாங்க அவங்கள பேச விடாம அறுபத்தி நாலு தடவை கிராஸ் பண்ணாங்க பயப்படவே இல்லை ஒரே ஒரு பெண் சிங்க உட்கார்ந்து அப்படி கர்ஜிச்சா அப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சு சட்டசபையில் அதெல்லாம் மறக்கவே முடியாது அந்த ஆளுமை அந்த வீரம் அந்த தைரியம் அதெல்லாம் மாற்றலாம் நாளை நமது நேர்களுக்கு வணக்கம் இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுக முன்னாள் அமைச்சர் பா வளர்மதி அவர்கள் வணக்கம் மேம் அம்மான்னு சொன்னோடனே உங்களுக்கு நினைவுக்கு வர விஷயம் என்ன மேம் அம்மா அப்படின்னாலேயே அதில் நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னு அர்த்தம் அதை எதை குறிப்பிட்டு சொல்கிறதுன்றது மாதிரி எனக்கு நிறைய விஷயங்கள் அம்மா அரசியலுக்கு வந்த காலத்திலிருந்து அம்மா இறக்கும் தருவாய் வரைக்கும் அம்மாவுடைய நினைவுகள் அம்மாவுடைய பழக்க வழக்கங்கள் அம்மா கிட்ட நாங்கள் நடந்துக்கிட்டது அம்மா எங்கக்கிட்ட நடந்துக்கிட்டது இப்படி நிறைய விஷயங்கள் அம்மா கிட்ட இருக்குது இருந்தாலும் அவங்க வந்து அவங்கள தனிப்பட்ட முறையில் அம்மாவை பற்றி சொல்லணும்னா அம்மா வந்து ஒரு குழந்த மாதிரி அவங்க வந்து யாரையும் பழிவாங்க தெரியாது அம்மாவுக்கு அம்மா கிட்ட வந்து ஒரு யாரையும் மன்னிக்கக்கூடிய தன்மை உண்டு அவங்களுக்கு மன்னிக்கும் குணம் படைச்சவங்க அம்மா அது எல்லா தாய்களுக்குமே இருக்கிற குணம் இருந்தால் அம்மாவுக்கு வந்து அதில் மாறுபட்டவங்க புரட்சி தலைமை அம்மா அவங்க எல்லாரையும் மன்னித்து ஏற்று அவங்க வந்து ஒரு இந்த இயக்கத்தை ஒரு தன்மையோடு நடத்தி ஒரு ஆட்சி நடத்தி காட்டியிருக்காங்க அம்மான்னு சொல்லும் பொழுது அதில் அத்தனை அர்த்தங்கள் இருக்குது அதுதான் அம்மா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர் காலம் தொட்டே வந்து நீங்கள் வந்து இருந்திருக்கீங்க வந்துகிட்டு இருக்கீங்க குறிப்பாக அம்மாவோட பீரியடில் நீங்கள் அமைச்சராக இருந்தீங்க சமூக நலத்துறையில் வந்து நிறைய பணியாற்றிருக்கீங்க இந்த தொட்டில் குழந்தை திட்டம் வந்து உங்களோட பீரியடில் தான் கொண்டு வரப்பட்டுச்சு அந்த தொட்டில் குழந்தை திட்டம் அம்மாவில் எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க எந்த மாதிரி வந்து பண்ணிங்க மேம் இந்த தொட்டில் குழந்தை திட்டம்ன்றது அம்மாவுடைய எண்ணத்தில் வந்த அவங்க உதித்த திட்டம் தான் அந்த திட்டம் அது அம்மாவால் மட்டும்தான் சிந்தித்து இப்படி ஒரு திட்டம் கொண்டு வரணும்னு அவங்க முடிவெடுத்து அதன்படி அரசுக்கு வந்து அவங்க வந்து எல்லா விதமான சலுகைகள் தந்து அதன் மூலம் இந்த தொட்டில் குழந்தைகள் திட்டங்கள் வந்து நடத்தப்பட்டது அதுவும் நிறைய இடங்களில் பத்திரிகைகளில் வந்து செய்திகள் அம்மா அவர்கள் கேள்விப்பட்ட செய்திகள் இதையெல்லாம் பார்த்துட்டு அம்மா வந்து ரொம்ப மனம் உடைஞ்சு போய் அப்போ அப்படிப்பட்ட குழந்தைங்கள்லாம் இறந்து போகுதுன்னா ஆதரவற்றவங்களா தானே இறந்து போயிருப்பாங்க அவங்களுக்கு ஆதரவாக அரசாங்கம் இருக்கணும் அப்படின்னு அம்மா வந்து ஒரு யோசனை பண்ணி அரசாங்கம் தொட்டில் வைக்கணும் அது மருத்துவமனைகளில் வைக்கணும் வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போகக்கூடிய குழந்தைகளை தயவுசெய்து யாரும் கொள்ளாதீங்க நீங்க வைங்க நான் பிச்சு பழத்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்மா அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்போ குழந்தைகள் அம்மா அறிவித்த உடனேயே தொண்டு நிறுவனங்கள் முன்னாடி வந்தாங்க நாங்கள் எங்கள் என்ஜிஓ சார்பில் நாங்கள் வளர்க்குறோம் எங்களுக்கு அந்த உரிமையை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க அதன்படி நிறைய என்ஜிஓஸ் வந்து இது மாதிரி தொட்டில் குழந்தைகள் கைவிடப்பட்ட குழந்தைகளை வந்து அரசாங்கத்தில் மாவட்ட சமூக நல அலுவலர் மூலமாக அவங்கள எடுத்து அரசாங்கத்தில் அங்கீகாரம் பெற்றிருக்கிற தொண்டு நிறுவனங்களுக்கு அந்த குழந்தைங்களை கொடுத்துருவாங்க கொடுத்தோடனே அந்த குழந்தைங்களை வந்து அந்த என்ஜிஓ பொறுப்பெடுத்து அவங்க அந்த குழந்தைங்களை வளர்ப்பாங்க அம்மாவர்கள் கொண்டு வந்த தொட்டில் குழந்தை திட்டத்தின் மூலம் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இப்போ அவர்கள் கொடுத்த குழந்தைகள்லாம் நிறைய இன்ஜினியர் ஆகி கலெக்டர் ஆகி டாக்டர் ஆகி நிறைய பிள்ளைகள் வந்து அரசாங்க அலுவலகத்திலே வேலைக்கு போனவங்க ஆனால் நிறைய பேர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்த பிள்ளைங்க இப்படி தான் வளர்ந்தாங்கன்ற செய்தி அவங்களுக்கு தெரியக்கூடாது அதன் மூலமாகவே வளரட்டும் அப்படின்னு சொல்லி அதன் பிறகு அதனுடைய விளம்பரத்தை வேண்டாம் நிறுத்திட்டாங்க அவ்வளவுதான் ஆனால் தொட்டில் குழந்தைகள் திட்டம் மூலமாக நிறைய குழந்தைகள் கண்டெடுக்கப்பட்டு மாவட்ட சமூக நல அலுவலர் மூலமாக பெறப்பட்டு தொண்டு நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்டு அதன் மூலம் வந்து நிறைய குழந்தைகள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறாங்க அது அம்மாவர்கள் சிந்தனையில் உதித்த திட்டம் தான் இந்த தொட்டில் குழந்தை திட்டம் அம்மா வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் அதிகம் கொடுப்பாங்க அது அதிகாரத்துலேயும் சரி குறிப்பாக அமைச்சரவை அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளாட்சித்துறையில கொண்டு வந்தது இந்த மாதிரி வந்து அம்மா வந்து பெண்கள் முன்னேற்றத்துக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க நீங்கள் கூடவே இருந்து பார்த்துருப்பீங்க இது பண்ணா வந்து பெண்கள் வந்து இன்னும் வந்து உத்வேகத்தோடு செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அம்மா வந்து நிறைய பண்ணியிருக்காங்க உங்களுக்கு நீங்கள் இப்போ சொன்ன மாதிரியே அம்மாவர்கள் கொண்டு வந்த மிக முக்கியமான திட்டம் என்னென்னா இந்த குடிமகன் அப்படின்னு தான் போடு சொல்லுவோம் இந்திய நாட்டு குடிமகன் அப்படின்னு சொல்லுவோம் அம்மா சட்டசபையில் வந்து பேசும்போது சொன்னாங்க அது என்ன குடிமகன் ஆண்களுக்கு மட்டும்தான் அந்த அதிகாரமா ஆண்களுக்கு மட்டுந்தான் அந்த பெயர் பொருந்துமா அப்போ இந்திய குடிமகள்னு வராதா ஆக இனிமேல் குடிமகள் மகள்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி அம்மா அவர்கள் வந்து ச சட்டசபையிலேயே அறிவித்தாங்க அது பெண்களுக்கு ஒரு பெரிய ஒரு இந்திய நாட்டு குடிமகள்னு எல்லாரும் சொல்லலாம் இந்தியாவில் வசிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்திய நாட்டு குடிமகள் குடிமகள்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க இது வரைக்கும் ஆனால் அம்மா அவர்கள் ஆட்சி காலத்துல தான் குடிமகள் அப்படின்னு வைக்கணும்னு அம்மா அவர்கள் உத்தரவு போட்டாங்க அதே மாதிரி இப்போ சில பேர் வந்து சிங்கிள் மதராக இருப்பாங்க அவங்க வந்து ஆதரவு இல்லாமல் தன்னுடைய குழந்தைகளை வந்து பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது சிங்கிள் மதர்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னு அப்பா பேர் என்னன்னு தான் கேட்பாங்க அப்போ அந்த நேரத்தில் அந்த மனைவியாலையும் சொல்ல முடியாது அந்த குழந்தையாலையும் சொல்ல முடியாது அந்த நேரத்தில் அவங்க ரொம்ப தவியாக தவிப்பாங்க இதெல்லாம் அம்மா அவர்கள் வந்து அவங்க சிந்தனையில் வந்தது தான் இதெல்லாமே அவங்களா சமூகநலத்துறை மூலமாக அவங்களா சொல்லி அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் தான் அவர்கள் சட்டசபையில் அதாவது இனிமேல் இன்ஷியல் வந்து ஆண்கள் பேரை தான் போட்டுட்டு இருந்தீங்க இனிமேல் ஆண்கள் பேரை தான் போடணும் கட்டாயத்தை நீங்கள் வச்சுக்கோங்க ஆனால் அவசியமாக அம்மா பேரை இன்ஷியலாக முதல்ல போட்டுக்கோங்க யாராக இருந்தாலும் அது போடணும் யார் யார் விருப்பப்படுறீங்களோ அவங்கெல்லாம் போட்டுக்கோங்க அம்மா தாயின் பெயரை முதல் எழுத்தை தலைப்புழுத்தை வச்சுக்கோங்கன்னு அம்மா அவர்கள் சொ சட்டசபையில் சொன்னாங்க இது ரொம்ப மிக மிக முக்கியமான ரெண்டு திட்டம் அதுக்கு பிறகு நிறைய உங்களுக்கு தெரியும் பெண் போலீஸ் ஸ்டேஷன் திறந்தாங்க குடும்ப பிரச்சனைகளுக்கு கூட பெண் போலீஸ் ஸ்டேஷனை தேடி வரக்கூடிய அளவுக்கு ஒரு நிலையை உருவாக்கினாங்க அம்மா திறந்ததுக்கு பிறகு தான் பாகிஸ்தான்லேயே கூட அதை திறக்கிறதுக்கு அவங்க முற்பட்டாங்க அதே மாதிரி பெண் கமாண்டோ படை வச்சாங்க தமிழ்நாட்டில் அது ஒரு மிகப்பெரிய புரட்சிகரமான அந்த கமாண்டம் படைகின்றது அது மட்டும் இல்லை பெண்களுக்காக எல்லா கருவறையிலேருந்து கல்லறை வரைக்கும் சலுகை எல்லாருக்கும் ஒரு குழந்தை பிறந்துட்டாலேயே யாரும் ஆதரவில்ல போடாதீங்க நாவலத்துக்கிறேன் படிக்க வச்சாங்க இலவச கல்வி கொடுத்தாங்க அந்த கல்விக்கு தேவையான உபகரணங்கள் கொடுத்தாங்க தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க கல்யாணத்துக்கு கவலைப்படாதீங்க தாலிக்கு தங்கம் நான் தர்றேன் படிச்சிருக்கணும் பத்தாம் கிளாஸ் படிச்சிருந்தா இவ்வளவு இருபது ப்ளஸ் டூ கல்லூரி படிச்சிருந்தா இவ்வளவு அப்படின்னு அம்மா ஃபிக்ஸ் பண்ணி அதன்படி படிப்பையை கற்படுத்துகிறாங்க படிக்கணும் படித்தாதான் இந்த தொகை அப்படின்னு பெண் கல்வியை வலியுறுத்தி இந்த தாலிக்கு தங்கத்தை கொடுத்தாங்க அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே அம்மாவர்கள் சமுதாய வளைகாப்பு நடத்துகிறாங்க இந்த வளைகாப்பு நடத்துறதெல்லாம் இது வரைக்கும் எங்கேயுமே இல்லாத ஒன்று அவர்கள் தான் சமுதாய வளைகாப்பு நடத்தணும்னு சொல்லி அந்த யாருமே தனக்கு வளைகாப்பு நடத்தலை ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்திருக்கு கற்பிணிப்பண்ணு நினைக்கக்கூடாதுன்றதுக்காக அரசாங்கமே அந்த பிள்ளைங்களுக்கு வந்து வளைகாப்பு நடத்தக்கூடிய அளவுக்கு அதே மாதிரி பிரசவம் ஸ்தித்திருக்க கூடிய கூடிய இப்போ அந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடுனால அவங்க எதுவும் பண்ண முடியாது அந்த ஊட்டச்சத்து அவங்களுக்கு வரணுன்றதுக்காக மூணு தவணையே அவங்களுக்கு பணம் கொடுத்து ஊட்டச்சத்து வாங்கி சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க அதே மாதிரி டெலிவரி ஆனதுக்கு பிறகு தாய் வீட்டு சீதனம் மாதிரி ஒரு பதினாலு பொருள் அடங்கிய ஒரு பெரிய பை கொடுத்தாங்க பாதுகாப்பு பெட்டகம்னு கொடுத்தாங்க அம்மா அது மாதிரி நிறைய பெண்களுக்கு பிறந்ததுலேருந்து இறுதிக்காலம் வரைக்கும் பென்ஷன் கொடுத்தாங்க அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே அம்மா கொடுத்தாங்க அந்த பெண்களுடைய வளர்ச்சியில் அதனால தான் இன்றைக்கி கூட பெண்கள் யாரை கேட்டாலும் எனக்கு ரோல் மாடல் யாருன்னா அவங்க அம்மா பேரை தான் சொல்லுவாங்க யாராக இருந்தாலுமே அது பெண்கள் முன்னேறணுன்றதில் அம்மாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அது ஒரு புரட்சி அவங்களுக்கு பெண்கள் முன்னேறி வரணும் எல்லா நிலைகளிலேயும் வள வரணும் வரணும் அவங்க எல்லா நிலைகள்லேயும் உயர்ந்து நிற்கணும் சொந்த காலில் நிற்கணும் சுய உதவிக்குழு பெண்களையெல்லாம் அவர்கள் அவங்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணி குழுக்கள் நிறைய ஆரம்பிக்க சொல்லி கடன் உதவி கொடுத்து சுய தொழில் பண்ண சொல்லி சொந்த காலில் நிற்கணும் யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது பிறந்ததுலேருந்து ஒரு பெண் வந்து இறக்குற வரைக்கும் ஒரு ஆணை சார்ந்து தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க பிறந்ததுலேருந்து ஒரு ஆண் சார்ந்து தான் வாழக்கூடிய பெண்கள் இதெல்லாம் மாற்றணும் அவங்களே சொந்த காலில் நிற்கணும் யாரை எதிர்பார்க்காம நிற்கணும்னு அம்மா அவர்கள் வந்து திட்டம் போட்டு பழக்க நன்மைகளை வந்து பெண்களுக்காக செஞ்சாங்க அம்மா கூட வந்து நீங்கள் நிறைய நாள் பயணப்பட்டிருக்கீங்க மிக முக்கியமாக உங்களுக்கு மனதுக்கு நெருக்கமாக இல்லை ஒரு ரொம்ப சுவாரஸ்யமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கும் இல்லை ஒரு விஷயம் நடந்திருக்கும் உங்களுக்கு ரொம்பவே வந்து இன்னமும் அதை அன் எப்படி சொல்கிறது ரொம்ப நெருக்கமாக இருக்கும் அந்த விஷயம் திருச்சியில் வந்து அம்மாவர்கள் அரசு விழாவுக்கு போயிருந்தாங்க அங்கே அங்கே வந்து முதலமைச்சராக இருக்கும் பொழுது அப்போ வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு ஒரு பொண்ணு அது ரொம்ப வளர்ச்சியில் குறைஞ்சி வயசு அதிகமான பொண்ணு ஆனால் மன வளர்ச்சி உடல் வளர்ச்சியெல்லாம் குறைவாக இருந்தது இப்போ நான் அம்மா போகும்போது வரும்போது பார்த்துட்டு நின்றுருக்காங்க அம்மாட்ட பெட்டிஷன் கொடுக்குறதுக்கு அம்மா வாங்கி பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கு வந்து சென்னைக்கு வந்து தேடி அவங்களுக்கு வேலை கொடுத்தாங்க ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு சாதாரணமாக ஒரு துறையில் சொல்லி ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கலாம் அதெல்லாம் செய்யலை இது மாதிரி நிறைய சம்பவங்கள் அதாவது ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது நிறைய படிக்கிறதுக்கு உதவி கேட்டாங்கன்னா பண்ணுவாங்க அது அவங்க வந்து வலதுகை கொடுக்குறது இடதுகைக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிருப்பாங்க பாருங்கள் அந்த மாதிரி அம்மா அவர்கள் வந்து தெரியாமல் செஞ்சு நிறைய பேரை டாக்டர் ஆக்கினாங்க நிறைய பேரை அட்வொகேட் ஆக்கினாங்க எல்லா இலவச கல்வி ஃப்ரீ கல்வி எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தாங்க மாதிரி அம்மா நிறைய பிள்ளைங்களுக்கு வாழ்வு கொடுத்துருக்கேன் எதையும் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி ஒரு எதுவுமே இல்லை அம்மாட்ட ஒன்று எல்லாம் எப்போவுமே பாராட்டு அடுத்தவங்களை பாராட்டுற குணம் இருக்குது பாருங்கள் அது அம்மாவை மாதிரி யாருக்குமே வராது அது ஒரு எப்பவுமே வந்து அந்த பாராட்டுற குணம் வந்து அம்மாவுக்கு இயற்கையாகவே இப்போ நாங்கள்லாம் சட்டசபையில் பேசிட்டோம் இப்போ அமைச்சர்கள் பேசிட்டோம் இல்லை பெண்கள் பேசிட்டோம்னாலேயே உடனே அங்கே நின்று அவங்களை கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணிட்டு தான் போவாங்க நின்று ரெண்டு நிமிஷம் நின்று எம்பேரஸ் சொல்லுவாங்க இல்லை அன்னை அந் எந்த எந்த அன்னைக்கு யார் பேசுகிறாங்களோ அந்த அமைச்சரை கூப்பிடுவாங்க அந்த சட்டமன்ற உறுப்பினரை கூப்பிடுவாங்க கூப்பிட்டு வெயிட் பண்ணி அவங்கள அப்ரிஷியேட் பண்ணி ரொம்ப நல்லா பேசுகிறீங்க சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு வாழ்த்துகிற குணம் வந்து அம்மா கிட்டே எப்போவுமே உண்டு அது வந்து நான் ரொம்ப லிமிட்டடாக தான் பார்க்குறேன் ஏன்னா அவ்வளவு தூரம் அம்மா வந்து அடுத்தவங்களை பாராட்டுறதுக்கு தயங்கவே மாட்டாங்க அந்த குணம் எல்லாருக்குமே வரவே வராது அது அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஒரு உயர்ந்த குணம் ஒரு பாராட்டணும் வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு அம்மா ரொம்ப இதாக இருப்பாங்க அந்த மாதிரி அதுவே மரியாதை கொடுக்குறதில் கூட அம்மா மாதிரி மரியாதை யாருக்கு முடிய முடியாது அம்மா அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க சின்னவங்களாக இருந்தால் கூட அவங்க போங்க வாங்கன்னு பேசுவாங்க மரியாதை ரொம்ப ரெஸ்பெக்டாகும் இந்த மாதிரி அது அம்மாவர்கள் வந்து அது பிறவியிலேயே வந்ததுனால அவங்க அப்படியே இருந்துட்டாங்க ஆமாம் இப்போ சட்டசபையை குறிப்பிட்டு பேசுனீங்க நீங்கள் பேசும்போது என்னைக்குன்னா கூப்பிட்டு இந்த விஷயத்துக்காக நீங்கள் பண்ணீங்க நிறைய தடவை சொல்லியிருக்காங்க நிறைய தடவை சொல்லியிருக்காங்க அதை குறிப்பிட்டு சொல்ல முடியாது நிறைய தடவை சொல்லியிருக்காங்க என்னையும் மட்டும் இல்லை எல்லாருமே அந்த அமைச்சர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு எந்தெந்த இதில் அது பெண்ணை பேசும்போது இன்னும் அம்மா கொஞ்சம் ரசிப்பாங்க இதை விட பெண்கள் பேசும்போது ரொம்ப ரசிப்பாங்க அம்மா பிடிக்கும் ரொம்ப அந்த மாதிரி அதை வந்து ரசிப்பாங்க ஏன் யார் பேசுகிறா தான் முதல்ல சொன்னேன் அவங்க வாழ்த்துறதுக்கு வந்து தயங்கவே மாட்டாங்க உடனே கூப்பிட்டு உடனே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க ஒரு தலைவர் வந்து ஒரு கிட்ட தொண்டர்கிட்ட வாழ்த்து சொல்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா அதை பண்ணுவாங்க அம்மா பர்சனலாகவும் இல்லை வந்து பொலிட்டிக்கலாகவும் இந்த வேர்டிங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆமாம் இந்த வார்த்தையை வந்து நான் இன்னமும் மனசில் வச்சுருக்கேன் நான் ரெண்டு வார்த்தையை பகிர்ந்துக்க முடியுமா அம்மா பெரும்பாலும் அந்த மாதிரி ப்ரைவேட்டான வார்த்தைகள் எதுவும் சொன்னதில்லை அம்மா வாழ்த்து சொல்லுவோம் வாழ்த்துக்கள் அப்படிம்பாங்க ப்ளஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி டிஸ்கஸ் தான் அஃபிஷியலாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்போ டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக பண்ணுவாங்க அது மாதிரி பண்ணும்போது அந்த ந சில நேரங்களில் அது இது நல்லா இருந்துச்சு இது நல்லா இருந்துச்சு இது சேர்த்து போங்க அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி இப்போ அம்மா இருந்தால் நீங்கள் அவங்கள்ட்ட சொல்ல விரும்புகிற விஷயம் என்னம்மா இருந்தால் சொல்ல விஷயம் எல்லாம் கேட்கக்கூடிய விஷயம் அம்மாவுக்கு சொல்லணும்னா எங்களுடைய வாழ்நாளெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த நாட்டுக்காக இந்த நாட்டில் இருக்க பெண்களுக்காக இந்த நாட்டு மக்களுக்காக இன்னும் நீங்கள் தான் நீண்ட நாள் இருந்திருக்கணும் இருந்தால் தான் இந்த நாடு நல்லா இருந்திருக்கும் நீங்கள் உங்களை தான் எல்லோரும் மக்கள் இன்றைக்கி எதிர்பார்த்துட்ருக்குறாங்க இந்த அம்மா இல்லையே அம்மா இல்லையே அம்மா இல்லையே என்ன சொல்கிறாங்க அப்படின்ற தகவல் அவங்களுக்கு சொல்லுவேன் எந்த இடத்துலலாம் இது வரைக்கும் அம்மாவை மிஸ் பண்ணியிருக்கீங்க மேம் இப்போ எல்லாம் இந்த எல்லா நாளுமே அம்மாவை மிஸ் பண்ணிகிட்டு இருக்காது தானே அர்த்தம் எல்லா அம்மா மறைஞ்ச நாள்ல இருந்து நாங்கள் ஒவ்வொரு நாளுமே நாங்கள் ஏதாவது நினச்சி நினைக்கும் போது அம்மாவை மிஸ் பண்ணிட்டோம் அம்மா இல்லை அம்மா இருந்தால் அப்படி இருந்துருக்குமா அம்மா இருந்தால் அப்படி அப்படின்னு நினைப்போம் இல்லையா நம்ம அந்த மாதிரி பாலியல் தொல்லைகள் நடக்குது தமிழ்நாடு பூராவுமே பாலியல் தொந்தரவு கூட நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்ருக்குது இந்த திமுக ஆட்சியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் பொழுது அம்மாவை விஷ் பண்ணிட்டோம் அப்படி நான் நினைக்கிறேன் ஏன்னா அம்மா காலத்தில் இப்படியெல்லாம் ஒரு அவமானமான ஒரு கேடுகட்ட செயல் எங்கேயுமே நடக்கலை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு நாலு வயசு குழந்தையிலேருந்து அறுபது வயசு எண்பது வயசு வரைக்கும் மோசமான நிலை இருக்கு தமிழ்நாட்டில் அம்மா காலத்தில் இப்படியெல்லாம் நடக்கலை டெல்லியில் ஒரு சம்பவம் ஒரு பொண்ணு இந்த மாதிரி பாலியல் செஞ்சு அந்த பொண்ணு கீழே விழுந்த சம்பவத்தை அவங்க பார்த்த உடனேயே அந்த செய்தி வந்த உடனே அடுத்த நாளே சட்டசபை நடந்துட்டு இருக்கு அம்மா அவர்கள் கடுமையா தண்டனை கொடுக்கணும் இந்த மாதிரி பாலியல் விவகாரத்தில் தவறு செய்யக்கூடியவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் கொடுமையான தண்டனை கொடுக்கணும்னு அம்மா அறிவித்தாங்க அதெல்லாம் செயல்படுத்தலை இப்போ அடுத்து வந்த அரசாங்கம் செயல்படுத்தியிருந்தாங்கன்னா இப்படி சம்பவங்களே நடந்திருக்காது அந்த மாதிரி வந்து அம்மா சட்டசபையிலே அறிவித்தாங்க அதெல்லாம் இதெல்லாம் கட்சி சார்பிலே கிடையாது கட்சி சட்டசபையில் அறிவிக்கப்பட்ட விஷயங்கள் தான் இதெல்லாமே ஆனால் இன்றைக்கி அந்த சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு இல்லையா நாடு பூரா அன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை இன்றைக்கில் தைரியமாக பெண்கள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூட போயிட்டு வந்தாங்க அம்மா ஆட்சி இருக்கும்போது எல்லாரும் பயந்தாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் சுதந்திரம் கொடுத்தாங்க இன்னைக்கு அப்படி இல்லை இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் ஒரு பொண்ணு லேட்டாக வந்துச்சுன்னா பயப்படுறோம் காலேஜுக்கு போயிடுச்சுன்னா பயப்படுறோம் ஸ்கூலுக்கு போயிருந்தால் பயப்படுறோம் லேட்டாக வந்துவிட்டாலேயோ பிள்ளைங்கள் என்ன காரணமேன்னு துடிச்சு போயிடுறாங்க அந்த தாய் அந்த மாதிரி ஒரு பய உணர்ச்சியிலேயே தான் இன்றைக்கி பிள்ளைங்களை வளர்த்துட்ருக்குறாங்க அந்த நிலையில் அம்மா இருந்து அப்படி எல்லாம் நடக்காது அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன் அம்மாவோட ஆளுமைக்கு வந்து அஹ் நிறைய விஷயங்கள் சொல்லலாம் ஆஹ் குறிப்பா வந்து பர்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து அவங்க எடுக்கிற முடிவு தைரியம் எடுக்கிற முடிவுகள் ரொம்ப வந்து தெளிவா இருக்கும்னு சொல்லுவாங்க அம்மாவோட ஆளுமைக்கு நீங்க வந்து ரொம்ப மேய்ச்சு பார்த்த விஷயம் என்ன அது வந்து அது அம்மாவுடைய வந்து தைரியம் வீரம் ஆஹ் அந்த ஒரு துணிச்சல் வந்து யாருக்கு வராது சட்டசபையில் வந்து எதிர்கட்சி வரிசையில் அம்மா இருக்காங்க அம்மாவோட எம்எல்ஏக்கள்லாம் இருக்காங்க ஆளுங்கட்சியில் திமுக இருக்காங்க அப்போது எதிர்க்கட்சியில் இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க சட்டசபைக்கு வரக்கூடாது அப்படின்னு சபாநாயகர் உத்தரவு போட்டார் உத்தரவு போட்ட அன்னைக்கு அம்மா இல்லை அன்னைக்கு அதனால் அம்மா சபையில் இருக்கிறதா தான் அர்த்தம் அம்மா வரல அதனால வரக்கூடாதுன்னு சொன்னோடைய நம்ம அடுத்த நாள் அஇஅதிமுக பேசணும் சட்டசபையில பேசணும் அப்ப எல்லாரும் போய் சொன்னாங்க அம்மா கிட்ட இந்த மாதிரி வந்து எல்லாரையும் வெளியேற்றிட்டாங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க உத்தரவு போட்டாங்க அப்படின்னு அதனால என்ன நான் போகிறேன் என்னை ஒன்று வெளியேற்றலையே நான் முழுதானே இருக்கேன் என்னை வெளியே நான் போறேன் எல்லாரும் சொன்னாங்க இல்லம்மா நீங்கள் தனியா போகாதீங்க ஏன் தனியா போக கூடாது நான் போவேன் அப்படின்னு சொல்லி போனாங்க சட்டசபைக்கு போனாங்க தன்னந்தனியாக ஃபுல்லாக ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி திமுக ஆளுங்கட்சி திமுகவில் ஜாம்பவான்லாம் உட்கார்ந்துருக்குறாங்க அப்போ அம்மா மட்டும் போனாங்க அன்றைக்கி கருணாநிதி முதலமைச்சர் கருணாநிதி முதலமைச்சர் அம்மா போனாங்க போய் சட்டசபையில் பேசுகிறாங்க அவங்களுக்கு பேச வாய்ப்பு கொடுத்துட்டு பேசுகிறாங்க அவங்கள பேச விடாமல் அறுபத்தி நாலு தடவை கிராஸ் பண்ணாங்க நாங்கள் மேலே கேலரியிலருந்து பார்த்தோம் அறுபத்தி நாலு தடவை க்ராஸ் பண்ணாங்க பயப்படவே இல்லை தைரியமாக நீ என்ன வேணாலும் பேசு நீ என்ன வேணாலும் சொல் நான் என் பேச்சை முடிச்சிட்டு தான் உட்காரு அந்த தைரியம் வந்து அந்த ரூலிங் பார்ட்டி அம்மா மட்டும் ஒரே சிங்கம் மாதிரி ஒரே ஒரு பெண் சிங்கம் உட்காந்து அப்படி கட்சிச்சா அப்படி இருக்கும் அப்படினுச்சு சட்டசபையில் அதெல்லாம் மறக்கவே முடியாது நாங்கள் மேலே பார்வையாளர் படத்தில் உட்காந்து பார்த்தோம் அன்றைக்கி நடந்த சம்பவத்தை யாருக்கு இந்த தைரியம் ஒரு யாரும் போக மாட்டாங்க அம்மா தான் போனாங்க அந்த ஆளுமை அந்த வீரம் அந்த தைரியம் அதெல்லாம் அம்மாவுக்கு தான் அம்மா இறந்த நாள் அப்போ நீங்கள் எப்படி மேம் ஃபீல் பண்ணீங்க எந்த மாதிரி வந்து நிலைமையில இருந்தீங்க அதை சொல்லவே அம்மா சொல்லவே முடியாது அதை அதாவது அம்மா இறந்துட்டாங்கன்றதை நாங்கள்லாம் நம்பவே இல்லை மருத்துவமனையில் தான் நாங்கள் இருந்தோம் மருத்துவமனையிலே இருந்தோம் எழுபத்தி ரெண்டு நாள் அங்கேயே இருந்தோம் ஆனால் வந்து எங்களால் அம்மா இறந்துட்டாங்கன்றத நம்பவே முடியல அவங்க வா எடுத்து வச்சு அம்மா ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அப்புறம் ராஜாஜி மண்டபத்துக்கு எடுத்துகிட்டு வந்து பார்க்கும்போதெல்லாம் இது அம்மா தூங்குறாங்க இப்படியே தான் வந்து ஒரு எண்ணம் இருந்ததே தவிர அம்மாவை அடக்க செஞ்சதுக்கு பிறகு தான் நம்மளை விட்டு போயிட்டாங்க மண்ணோட மண் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைக்க தோணுது அம்மா வந்து ஒரு பெரிய எனக்கு சொல்கிறதுக்கு முடியல அவ்வளவு தூரம் வந்து அம்மா அவங்கள வந்து இறந்துட்டாங்கன்னே எங்களால் இந்த நிமிஷம் கூட இன்னும் அம்மா எங்களோட இருக்காங்கன்னு தான் நாங்கள்லாம் நினச்சிக்கிட்டு தான் அவங்க அரசியல் வெளியில் போயிட்டு வந்துட்டுருக்குறோம் அவங்கள நினச்சி அவங்கள பார்த்து ஒவ்வொரு நிமிஷமும் அவங்கள பார்த்து பார்த்து தான் இன்றைக்கி நாங்கள் வளர்ந்துட்டுருக்குறோம் அம்மா குறித்த பல்வேறு நினைவுகளை வந்து எங்கள் கூட பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றிங்க நன்றி